ஆவடியில் போதையில்லாத ஆவடி மாநகராட்சி உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. நமது இந்தியாவின் இரும்பு மனிதர் மேதகு சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சியின் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் திரு புருஷோத்தமன் மற்றும் இளைஞரணி மாவட்ட நிர்வாகிகள் சார்பாக ட்ரக் ஃப்ரீ ஆவடி என்ற தலைப்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட மாரத்தான் போட்டி பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞர் அணியின் மாநில தலைவர் எஸ் ஜி சூர்யா, மாநில செயலாளர் சகோதரி மாலினி ராஜேந்திரன் மற்றும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் திரு ஆவடி அஸ்வின் மற்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் அப்துல் ரஹீம் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். மாரத்தான் போட்டி ஆவடி செக் போஸ்ட் அருகே தனியார் திருமண மண்டபத்திலிருந்து ஆரம்பித்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு ஆவடி விவேகானந்தா பள்ளியில் முடிவடைந்தது. நிகழ்ச்சியில் அனைவரும் போதை ஒழிப்பு உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். பின்னர் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு cycle, cellphone, smart watch பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் லால் பிரசாத், திருவள்ளூர் மாவட்ட இளைஞரணி தலைவர் புருஷோத்தமன், இளைஞரணி மாவட்ட பொதுச் செயலாளர் தினேஷ் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
இங்க வாமா, இங்க வாமா.
நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாள். நான் உலகம் போற்றும் உத்தம தலைவர், நம்மளுடைய சுதந்திரத்துக்கு முன் இருந்து பிரிந்திருந்த நம்மளுடைய பாரத தேசத்தை ஒன்றாக உருவாக்கி தந்த நம்மளுடைய சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு, அதே மாதிரி நம்மளுடைய பகுதியில இன்னைக்கு புரையோடி போயிருக்கிற நம்மளுடைய முழு ஒத்துழைப்பு தந்து ஆரம்பம் முதல் ஆரம்பம் முதல்.
சர்தார் வல்லபாய் பட்டேல் நம்ம நாடு இன்னைக்கு ஒன்னா இருக்கிறதுக்கு ஒரு காரணம். ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு நாடுகளா இருந்தது. பிரிட்டிஷ்காரன் வந்து நம்மளுக்கு சுதந்திரம் கொடுக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஐநூத்தி அறுபத்தஞ்சு நாடா இந்தியா மட்டும் இருந்தது. பாகிஸ்தான் பக்கம் பங்களாதேஷ் பக்கம் எடுத்துட்டீங்கன்னா தொள்ளாயிரம் நாடுன்னு சொல்றாங்க. அப்ப இந்த ஐநூத்தி அறுபத்தஞ்சு நாடு ஒண்ணு சேர்த்து இன்னைக்கு இந்தியா நம்ம நினைக்கும் போது கேரளால ஒரு கோயிலுக்கு போக முடியுது, கர்நாடகால ஒரு கோயிலுக்கு போக முடியுது, ஆந்திரால திருப்பதிக்கு போக முடியுது. இது எல்லாமே இருந்தாலும் பிஜேபி நரேந்திர மோடி அவர்கள் தான் சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு உலகத்திலே மிக உயரமான ஒரு சிலையை குஜராத்ல கேவடியா அப்படின்ற ஒரு பகுதி வந்து அதுக்கு பின்னாடி நிறைய சதி இருக்கு, அதெல்லாம் அரசியல் மேடையில பேசலாம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் குறைந்தபட்சம் தத்துவம் கூட உங்க வாழ்க்கையில நினைச்சு கூட பார்க்க கூடாது, தொட்டு கூட பார்க்க கூடாது. அப்படி தொட்டீங்கன்னா உங்க குடும்பமே அழிஞ்சிருச்சு அப்படின்றதுதான் அர்த்தம். அழிவுக்கான முதல் போட்டுக்கிற மாதிரி சே நோ டு ட்ரக்ஸ். அதனால நம்ம எல்லாரும் ஒரு சின்ன உறுதிமொழி கையை நீட்டிட்டு போதைப் பொருட்களை உபயோகிக்க மாட்டோம்னு எடுத்துக்கலாம். எல்லாருமே கையை நீட்டுங்க, எல்லாருமே கையை நீட்டுங்க, ஒரு பிளட்ஜ் எடுக்கிற மாதிரி எல்லாருமே கையை நீட்டுங்க. நான் எந்த ஒரு காலத்திலும் எந்த ஒரு போதை வஸ்துக்களையும் பயன்படுத்த மாட்டேன் என்று.
எயிட் ஸ்டாண்டர்டை சார்ந்த
அனைவரும் சந்தோஷமாக
நல்லா சகோதரர் திரு கோகுல் அவர்களுக்கு எங்களுடைய விழாக்குழுவின் சார்பாக பாராட்டு கொள்கிறேன். பிலோ தேர்ட்டீன் சகோதரி சசிகா அவர்கள், சகோதரி ரித்திகா அவர்கள்.